ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: من قام من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم، ومن قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم، وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான மாதத்தில், இந்த புனிதமான ஜும்மாவுடைய தினத்தில் அவனுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் அல்லாஹ் இங்கு ஒன்று சேர்த்ததை போல் நாளை ஆஹிராவிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனபதியிலே அல்லாஹ் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்தல் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எல்லா வகையிலும் சிறப்பித்திருக்கிறார். அவனுடைய படைப்புகளிலேயே சிறந்த படைப்பாக மனித படைப்பாக அல்லாஹ் ஆக்கி, அந்த மனிதர்களிலும் ஈமான் கொண்ட முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி, அந்த மோமின்களிலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தினர்கள், உம்மத்திலேயே சிறந்த உம்மத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களாக ஆக்கி, நபிமார்களிலேயே சிறந்த நபியை அல்லாஹ் நமக்கு நபியாக ஆக்கி, வேதங்களிலேயே சிறந்த வேதமாகிய குர்ஆனை அல்லாஹ் நமக்கு வழங்கி, மாதங்களில் புனித மாதமாகிய ரமலானில் நம்மை அல்லாஹ் இருக்க செய்து, நாட்களில் சிறந்த நாளாகிய வெள்ளிக்கிழமையிலே அல்லாஹ் நம்மை அமர வைத்திருக்கிறான். இப்படி தீனுடைய அடிப்படையிலும் துனியாவுடைய அடிப்படையிலும் நாம் மிகவும் சுகமானவர்களாக, எல்லா பாக்கியங்களையும் சுகிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய நியாமத்துகளை நினைவுபடுத்துவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும். யா அய்யுஹன்னாஸ் உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், ஜனங்களே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்தை நினைத்து பாருங்கள். ஹல் மின் காலிகின் கைருல்லாஹ் யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானத்திலிருந்தும் தலை மண்ணை தரை மழையின் மூலமாக உங்களுக்கு ரிஸ்கை பூமியிலிருந்து வெளியாக்கக்கூடிய அல்லாஹ்வை தவிர யாராவது உங்களுக்கு வேறு கடவுள் இருக்கிறார்களா? துனியாவுடைய நியாமத்தை அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான், தீனுடைய நியாமத்தையும் அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இஸ் குன்தும் அஅதாஆ. சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் ஈமானை ஏற்கும் முன்பாக அறியாமை காலத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் விரோதிகளாக இருந்தீர்கள், பகைமை பாராட்டிக் கொண்டிருந்தீர்கள், அற்பமான விஷயங்களுக்கெல்லாம் சண்டையிட்டு போர் செய்வீர்கள். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா. ஆனா அல்லாஹ் தீனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உழைப்பு, கவலை, அழுகையின் பொருட்டால் அல்லாஹ் உங்களுக்கு இடையே சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி விட்டார். நரகத்தின் விளிம்பிலே இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை அங்கிருந்து காப்பாற்றி அல்லாஹ் உங்களை சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆக்கிவிட்டான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனின் மூலமாக வழங்கப்பட்ட நியமத்தையும் நினைவுபடுத்துகிறான். இப்படி தீன் துன்யா எல்லா வகையிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பாக்கியங்களை வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹுக்கு நன்றி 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 செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக ஆக வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹ் இதையெல்லாம் நினைவூட்டுகிறான். இதெல்லாம் நான் தான் செய்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வருடத்தின் ரமலானுடைய மாதத்தின் நடுப்பகுதியிலே நாம் இருக்கிறோம். இப்பொழுதுதான் ரமலான் வந்ததை போன்றிருக்கின்றது. அதே போன்றுதான் ரமலானும் விரைவாக நம்மை விட்டு போய்விடும். அது வரும் போகும். ஆனால் இதை பயன்படுத்தியவர்கள் யார்? இந்த ரமலான் வந்தும் அதை பயன் அடையாதவர்கள் யார்? அது ரிசல்ட்டோட தான் அந்த ரமலான் நம்மை விட்டு பிரிய இருக்கிறது. ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயமாகும் பொழுது ஒரு மலக்கு அறிவிப்பு செய்கிறார்கள், யா பாகில் கைர் அக்பில், நன்மையை செய்யக்கூடியவர்களே இன்னும் நன்மை செய்யுங்கள், முன்னேறி செல்லுங்கள். யா பாகில் ஷர் அக்சிர், பாவம் செய்பவர்களே, அநியாயம் செய்பவர்களே, எல்லை மீறி நடப்பவர்களே, அதிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஒவ்வொரு நாள் சூரியன் உதயமாகும் பொழுதும் ஒரு மலக்கு அறிவிப்பு செய்வதாக ஹதீஸிலே வருகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எதுவெல்லாம் நன்மையான விஷயங்கள் இருக்கிறதோ அந்த எல்லா நலவுகளையும் ரமலானில் செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லா நலவுகளையும். வசாரியு அல்லாஹ் இப்படி நமக்கு ஆர்வம் ஊட்டுவார், விரைந்து வாருங்கள், இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்கள் ரப்பின் புறத்தில் உண்டான மன்னிப்பின் பக்கம் ஓடி வாருங்கள். சில இடத்தில் ஃபஸ்தபிகு, போட்டி போடுங்கள், அல் கைராத், நலவான விஷயங்களில் போட்டி போடுங்கள். கண்ணிமிக்க அல்லாஹ்வுடையாகிறே, சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் வர்ணித்து இடத்திலே சொல்வான், ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன், போட்டியிடுபவர்கள் இந்த விஷயத்தில் போட்டியிடுங்கள். உலக விஷயங்களில் போட்டியிடுகிறோம், பொருளாதார விஷயத்தில் ஆசைப்பட்டு அவரை போன்று அடைய வேண்டும், இவரை விட முன்னேற வேண்டும், இப்படியெல்லாம் லட்சியங்கள் பல கனவுகளோடு, அது நிறைவேறுமா நிறைவேறாதா, அல்லாஹுடைய தக்தீரில் இருக்கிறதா இல்லையா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை அடைவதற்காக உலக விஷயத்தில் எதையும் நாம் தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றோம். உயிரை பணயம் வைத்தாவது அந்த லட்சியத்தை அடைவதற்கு உலக விஷயத்தில் நாம் போட்டியிடுகிறோம். ஆனா தீனுடைய விஷயத்திலே தீனுடைய விஷயத்திலே எதுக்கு எது எந்த அமல் நமக்கு லேசாக இருக்குமோ, எந்த காரியம் நமக்கு மனதிற்கு பிடித்திருக்கிறதோ அந்த அமலை செய்கிறோம். எந்த அமல் கசப்பாக பாரமாக கஷ்டமாக இருக்கிறதோ அதெல்லாம் தேவையில்லை. பருந்த தொழுதா பத்தாதா, பருந்துலையும் பல குறைகள். கண்ணிமிக்க அல்லாஹ்வுடையார்களே, நாம் எல்லா நிலைமையிலும் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். மாஹல் முஸ்லிம்களாக இல்லாமல், ஊரில் இருந்தால் முஸ்லிமாக, ஊரை விட்டு வெளியேறிவிட்டால் இஸ்லாம் நம்மை விட்டு பறந்து விடக்கூடாது. காலையில் முஸ்லிம்களாக இருந்து மாலையில் இஸ்லாம் இல்லாதவர்களாக, ஆரோக்கியமாக இருக்கும்போது முஸ்லிம்களாக இருந்துவிட்டு நோய் வந்த பிறகு இஸ்லாமை விடக்கூடியவர்களாக, பிரச்சனை இல்லாத காலத்தில் இஸ்லாமை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்துவிட்டு வாழ்க்கையில் கஷ்டம் பிரச்சனை என்ற வந்த பொழுது அல்லாஹை விட்டும் தூரமாக கூடியவர்களாக ஆகக்கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்ற சந்தர்ப்பங்களில் கூட வேண்டும். அல்லாஹின் பக்கம் நெருக்கத்தை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் இந்த ரமலானுடைய பகல் காலங்களையும் இரவு காலங்களையும் நன்மையான விஷயங்களில் போட்டியிட வேண்டும். சாதாரண நாட்களிலும் கூட விசேஷமான நேரங்கள் இருப்பதை போல ரமலானில் எல்லா நேரமும் விசேஷமானது. ரமலானிலும் அந்த விசேஷமான நேரங்கள் இருக்கிறது. உதாரணமா தஹஜ்ஜுத் நேரம் இருக்கிறது. அதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பித்து குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றான். அந்த நேரத்தில் சொர்க்கவாசிகளுடைய அடையாளம் என்ன? ரமலான் மாதத்தில் மட்டுமல்ல, அவர்கள் எல்லா காலங்களிலும் அந்த சஹருடைய நேரத்தில், அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் வஹும் பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபாரில் இருப்பார்கள், பாவ மன்னிப்பு தேடுவதில் ஈடுபடுவார்கள். அல்லாஹ்வின் தர்பாரிலே அல்லாஹ்வை முன்னோக்கியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தில் விசேஷமாக முதலாவது வானத்திற்கு இறங்கி வருகிறார். என்னிடம் கேட்பவர்கள் யாரும் இல்லையா? அவர்களின் தேவையை நான் பூர்த்தி செய்கிறேனே. என்னிடம் மன்னிப்பு கேட்பவர்கள் யாரும் இல்லையா? அவர்களின் பாவங்களை நான் மன்னிக்கிறேனே. கஷ்டங்களை பிரச்சனைகளை சொல்லுபவர்கள் என்னிடம் யாரும் இல்லையா? அவருடைய கஷ்டங்களை போக்குகிறேனே என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். சஹாபாக்கள் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் அவர்களை புகழும் அளவிற்கு அந்த நேரத்தில் தொழுகையில், அழுகையில், துஆவில், இஸ்திக்ஃபாரில் இருப்பார். நமக்கு அந்த வாக்கியம் ரமலானில் தான் ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் இந்த வாக்கியம் கிடைக்கிறது. இந்த ரமலானிலே நாம் எழுந்து சஹருக்காக, சாப்பிடுவதற்காக, நோன்பு வைக்க வேண்டுமே என்பதற்காக எழுந்திருக்கின்றோம். ஆனால் அந்த நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்யும் பாக்கியம் கிடைக்கிறதா? அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் கலாமை ஓதுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹர் சாப்பிட்டு விட்டு சுபுஹுக்கு பாங் சொல்வதற்கு எவ்வளவு நேரம் இருக்கும் என்றால் அறுபது ஆயத்துகள் ஓதிவிடுவார்கள். அவங்க சாப்பாடு நம்ம சாப்பாடு மாதிரி கிடையாது. ஒரு பேரித்த மலம் திம்பாங்க, ஒரு ரொட்டி திங்கிறதே ஆச்சரியம் தான். அவர்களுடைய சஹருக்கு பிறகு அறுபது ஆயத்துகள் ஓதும் அளவுக்கு நேரம் இருக்கும். நாம் கடைசி நேரம் வரை பிற்படுத்தக்கூடாது. இங்க ரெண்டு பாங்கு வேற வேற சொல்லப்படுது. முதல் பாங்குல தான் முறையாக அந்த பாங்கு சொல்ற வரைக்கும் சஹர் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம். அப்படி லேட் ஆகிவிட்டால் சரி அடுத்த பாங்குன்னு சொல்லுவாங்களே, அந்த பாங்கு வரைக்கும் இன்னைக்கு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி ஒரு கூட்டம் அடுத்த பாங்கு வரைக்கும் தாமதிக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம ஊரில் சுபுடைய பாங்குடைய நேரம் இருக்கிறது, அது சஹரை முன்வைத்து வைக்கப்பட்டு சஹரின் முடிவு அதுதான். நாம் அதற்கும் பேணுதலாக பத்து நிமிடம் முன்பாகவே நிப்பாட்டி ஐந்து மணிக்கு பாங்கு என்று சொன்னால் நான்கு ஐம்பதுக்கெல்லாம் சாப்பா சஹரை நிறுத்திவிட வேண்டும். அதற்கு பிறகு திலாவத்தில் குர்ஆன் ஓதுவதில் ஈடுபட வேண்டும். அறுபது ஆயத்து ஓதி ஓதி விடுவோமா பத்து நிமிடத்தில்? கண்ணிமிக்க அல்லாஹ்வுடைய சஹரில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், பேணுதலை கையாள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நோன்பு பாத்தில் ஆகிவிடும். இவ்வளவு பசி தாகத்தோடு இருந்து சஹரை நாம் பிற்படுத்தி சாப்பிட்டு இருப்போமே ஆனால் பிறகு அந்த நோன்பின் நிலைமை என்னவாகும்? ஆக நாம் அந்த நேரத்தில் விவாதத்திலும் தர்க்கத்திலும் ஒருவரை ஒருவர் சாடுவதிலும் ஷைத்தான் நம்மளை ஈடுபடுத்தி விடுகின்றார். சஹரிலும் சரி, இஃப்தாரிலும் சரி, நம்முடைய நோன்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் இது போன்ற விஷயங்களை முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். யாருமே ஃபஜ்ரே சாதிக்கை நேரடியாக வானத்தை பார்த்து இங்கு பாங்கு சொல்வதில்லை.
தெரியுமா? இந்த காலத்தில் ஃபஜ்ரே சாதிக் பார்க்கவும் முடியாது, கண்கூடாக பார்க்க நினைத்தாலும் முடியாது. ஏனென்றால் இன்று எல்லாம் எலக்ட்ரிக்காக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் பகலை போல் வெளிச்சமாக இருக்கிறது. சுபஹ் சாதிக்கை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த வெளிச்சம் தான் தெரியுமே தவிர சூரியனுடைய உதயம் தெரியாது. சூரியன் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த வெளிச்சம் வரும், அதான் ஃபஜ்ரே சாதிக். அது அல்லாமல் கட்டிடங்கள் உயர்ந்த உயர்ந்த கட்டிடங்கள் வந்துவிட்டதன் காரணமாகவும் அதை பார்க்க இயலாது. பார்க்க வேண்டும் என்று சொன்னால் உண்மை எது என்று நீங்கள் கண்டறிய வேண்டும் என்று விரும்பினால் கடற்கரைக்கு போய் பார்க்கலாம். அந்த மாதிரி அமைப்புல கடற்கரை இருந்துச்சுன்னா பார்க்கலாம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் ஒரு கணிப்பை வைத்துதான் அவர்களும் வாங்கை சொல்லுகிறார்கள். அந்த கணிப்பு சரியாக இருந்தால் சரி, அது முன்ன பின்ன இருந்து விட்டால். அதனால் தான் நம்முடைய முன்னோர்கள் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் முன்பாக வைத்திருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இதில் நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஒற்றுமை தான் அல்லாஹ் விரும்புகிறார். வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். ஃபித்னா இருக்கிறது, குழப்பத்தை உண்டாக்குவது இருக்கின்றது, இது கொலையை விட பயங்கரமானது என்று அல்லாஹ் சுட்டி காட்டுவார். ஆக இது போன்ற விஷயங்களில் இல்முதாரிகளை நாம் அணுகி அவர்களிடம் நாம் கலந்து பேசி சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர நாம் இதில் குழம்பி போக வேண்டிய தேவையில்லை. நம்முடைய நோன்பின் விஷயத்தில் நாம் கவலைப்பட வேண்டியது. அதே போன்று கண்ணிமிக்க அல்லாஹ் அந்த சஹருடைய நேரத்தில் அது பரக்கத்தான நேரம். சஹர் என்பது, தஹஜ்ஜுத் என்பது நாம் தூங்கிவிட்டு சிரமத்தோடு எழுந்திருக்கிறது தான் சஹர் தஹஜ்ஜுத். அதுக்கு தான் அவ்வளவு கூடி வாக்களிக்கப்பட்டது. எந்திரிக்க, தூங்கி எந்திரிக்க, தூங்குனா எழுந்திருக்க முடியாது. இன்னைக்குள்ள குறை அதுதான். ராத்திரி தூங்கிட்டா சஹருக்கு எந்திரிக்க முடியாது, நீயத்தே சரியில்லை. ஏன் எழுந்திருக்க முடியாது? மனதில் ஈமானும் இஹ்திசாபும் இருந்தால். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய விஷயத்தில் குறிப்பாக சொன்னார்கள், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபா, மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபா. யார் ரமலானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மையை ஆதரவு வைத்தவர்களாகவும் நோன்பு வைப்பார்களோ, ஈமான் இருக்குது உள்ளத்துல, அல்லாஹ்வுடைய கட்டளை ஆயிடுச்சு, இதை நான் செய்தே ஆக வேண்டும், அல்லாஹ் என் மீது இதை ஃபர்வாக்கி விட்டான் என்ற ஈமானிய உணர்வு, அந்த உந்துதல் அவரை தஹஜ்ஜுதில் எழுப்பிவிடும். நோன்பு என்ற கடமை இருக்கிறது என்ற உணர்வு அவரை எழுப்பிவிடும். இல்லை என்றால் சொல்லி வைக்க வேண்டும், அலாரங்களை வைக்க வேண்டும், எவ்வளவோ வழிகள் இருக்கிறது எழுந்திருப்பதற்கு. ஆனா ஷைத்தான் நம்மை நோன்புக்கு முன்பாகவே எப்படி தெரியுமா சொல்லி தந்துவிட்டு போய்விட்டான், நீங்க ராத்திரியில தூங்கிட்டா எழுந்திருக்க முடியாது, அதனால ராத்திரி எல்லாம் முழிச்சிருங்க, ராத்திரி எல்லாம் முழித்திருங்கள், பிள்ளைகள்லாம் ரோட்ல விளையாடட்டும், அவங்க தராவி சொல்லிட்டு விளையாடிட்டு வீட்டையெல்லாம் பூட்ட வேண்டாம். பிள்ளைங்க விளையாடிட்டு வந்து வீட்டுக்கு வருவாங்க கரெக்டா சஹருக்கு. இரவெல்லாம் தொழுதுட்டு பள்ளிவாசல்ல கியாமுல்ல எல்லாம் தொழுதுட்டு வருவாங்க. அப்போ நீங்க சஹருக்கு சமை சமைச்ச சாப்பாடை எழுப்பிடுவாங்க, நீங்க எல்லாம் சாப்பிடலாம். சைத்தானுடைய மிகப்பெரிய ஏமாற்றம் இது. இந்த வாலிபர்கள், சிறுவர்கள், சின்ன சிறுசுகள், பத்து வயசு குழந்தைகள் எல்லாம் வேட்டு பந்தோட ரோட்ல நிக்குது ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு. நோன்பில் நாம் தூங்கி எழுந்திருத்து பழக்கவில்லை என்று சொன்னால், நோன்புடைய மாதத்தில் தூங்கி எழுந்திருக்க சக்தி இல்லை என்று சொல்லி நாம் விழித்து இரவு காலங்களை வீணாக்குவோமையானால் ரமலானுக்கு பிறகும் சரி இந்த தஹஜ்ஜத்தின் நசீபு கிடைக்காது. உண்மையிலே விழித்திருந்து அமல் செய்தால் அது அல்லாஹ்வின் பேருதவி, அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான். வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா, சொர்க்கவாசிகளுடைய அடையாளத்தை அல்லாஹ் சொல்லுவான். இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய நல்லடியார்களுடைய சிஃபாத்துகளை அல்லாஹ் சொல்லும் பொழுது அவருடைய இரா காலங்களை ருக்குவிலும் சஜிதாவிலும் அழுகையிலும் இரவை கழிப்பார்கள். ரமலான் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. பொதுவான வழக்கம் நல்லடியார்களுடைய. ரமலான் வந்துவிட்டால் அவர்கள் தூங்க மாட்டார்கள், விழித்திருந்து முழுக்க முழுக்க அமலில் இருப்பார்கள். இதை ஷைத்தான் எப்படி மார்க்கத்தை விளங்கியவர்கள், தீன்தாரிகளுடைய நம்ம வாலிபர்கள், நம்முடைய சிறுவர்களுக்கு ஷைத்தான் இப்படிதான் ஊட்டுவான். ஒரு பக்கம் தீனே இல்லாம இந்த ரமலானின் சிறப்பே தெரியாம ஒரு கூட்டம் தராவியும் இல்லாமல் எத்தனையோ ஊர்களின் மக்கள் தூங்கி விடுகிறார்கள். இஷா தொழுததுமே அவர்கள் அறவே இல்மு இல்லை, மார்க்க ஞானம் இல்லை, எந்த தொழு ரமலானுக்கென்று எந்த விசேஷமான அமலும் இல்லை. ஒரு கூட்டம் தூங்கி ஊரே அடங்கிருது. பதினொரு பன்னெண்டு மாதமும் ஒரே மாதிரி தான். ஆனா இது போன்ற ஊர்களில் இல்மு உள்ளவர்கள், தீன்தாரிகள் உள்ள ஊர்களில் அங்குள்ள பிள்ளைகளை, பெண்களை ஷைத்தான் எப்படி ஏமாற்றுகிறான்? நீங்க சஹரி செய்ய வேண்டும், நீங்க தஹஜ்ஜத் தொழுக வேண்டும், தூங்கிவிட்டால் இந்த புனிதமான இரவு உங்களை விட்டு தவறிவிடும். ஆக விழித்திருந்து நீங்கள் விளையாடுங்கள். பொழுதுபோக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த வீணான விஷயங்களில், அரட்டைகளில் ஈடுபடுங்கள். சிலர் நினைக்கலாம், விளையாடுவது பாவமா? ஒருத்தர் சந்திச்சு பேசும்போது இப்படியே கேட்டிருக்கிறார், நாங்க என்ன பாவமா செய்கிறோம், விளையாட்டு ஹராமா என்று கேட்கிறார். விளையாட்டு ஹலால் தான், ஆனால் அது ஒரு ஒரு விஷயத்தை இழிவுபடுத்தும் விதமாக இருக்குமே ஆனால், பருளான விஷயங்களில் குறை உண்டாக்குமே ஆனால், அது புனிதமான எந்த இரவுகளை, புனிதமான ஒரு அமலை வீணாக்கும்படியாக அது இருக்குமே ஆனால் ஹலாலான அதே விஷயம் ஹராமாய். பருந்துக்கு பாங் சொல்லிட்டாங்க, பாங் சொன்ன பிறகு நின்று விளையாடிட்டு இருக்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த விளையாட்டு ஹலாலு தான். பாங்கு சொல்லப்பட்ட பிறகு தொழுகை நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் விளையாட்டிலோ வேறு அலுவல்களிலோ ஈடுபட்டால் அதே ஹலால் ஹராமாக ஆகிவிடும்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த புனிதமான ரமலானுடைய இரவுகள் முழுக்க முழுக்க கண்ணியம் செய்யப்பட வேண்டிய இரவு. எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும்? அமலின் மூலமாக, குர்ஆன் ஓதுவதின் மூலமாக, திக்ர் செய்வதன் மூலமாக. எப்படியாவது இந்த ரமலான் என்னை விட்டு போகும் பொழுது நான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு பெற்றவனாக இந்த ரமலான் என்னை விட்டு விடைபெற்று செல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வழமைக்கு மாற்றமாக மிம்பரில் ஏறும் பொழுது ஒவ்வொரு படியை வைக்கும் பொழுதும் ஆமீன் சொன்னார். அதுக்காக ஒவ்வொரு தடவையும் இமாமும் படியில ஏறும் போதெல்லாம் ஆமீன் சொல்லணுங்கிறது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். சஹாபா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இது என்ன வழமைக்கு மாற்றமாக இருக்கிறது? சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்படி ஒரு மூணு விஷயத்தை செய்தார்கள். ஒரு படியில் காலை வைக்கும் பொழுது ரமலானுடைய மாதத்தை அடைவோம், யார் இந்த ரமலானின் மூலமாக மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நாசம் அடைவானாக என்று யார் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்ல, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்கிறார்கள். ஒருத்தர் துஆ செய்யாம மற்றவங்க ஆமீன் சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான அமல். இன்னைக்கு உம்மத்துல விடுபட்ட அமல். இப்படி ஒரு துஆவே கிடையாது என்பதாக ஒரு பெருந்தொண்ட சமுதாயம் விளங்கி ஆமீன் சொல்வதே கிடையாது துஆக்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரச்சனை வந்த சமயத்திலே, ஃபிரௌனுடைய நெருக்கடி வந்த சமயத்திலே அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு நபி இருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், ரப்பனா ஆதைத ஃபிர்அவுன வ மலஅஹு ஸீனத்தன் வ அம்வாலஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. நீ உலக வாழ்க்கையில ஃபிரௌனுக்கு இவ்வளவு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறா, உலகத்துல பெரும் செல்வத்தை வழங்கியிருக்கிறாய், அதனால அதை வைத்து இவன் இவ்வளவு பெரிய அழிச்சாட்டியம் செய்கிறான். வஸ்துத் அலா குலூபிஹிம், அல்லாஹ் இவங்க உள்ளத்துல நெருக்கடியை உண்டாக்கி இவங்களை அழிச்சிரு என்பதாக கடைசி கட்டத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுக்கு எதிராக துஆ செய்கிறார். இந்த ஆயத்துக்கு பிறகு அல்லாஹ் அடுத்து சொல்லுவான், கால கத் உஜீபத் தஅவத்துகுமா, உங்கள் இருவரின் துஆவை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். கேட்டது மூசா அலைஹிஸ்ஸலாம், உங்கள் இருவரின் துஆவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் இணைத்து அல்லாஹ் சொல்லுவான், உங்கள் இருவரின் துஆவை நான் ஏற்றுக்கொண்டேன். இங்க உலமாக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், சஹாபாக்கள் விளக்கம் சொல்கிறார்கள், இங்கு இருவர் என்று சொன்னால் செய்தது மூசா அலைஹிஸ்ஸலாம் தான், ஆனால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் என்று சொன்னார்கள். அதைத்தான் உங்கள் இருவரின் துஆவை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிறார். துஆக்கள் செய்யப்பட்டால் இது துஆ கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் நாம் ஆமீன் சொல்லிவிட்டால் யார் ஆமீன் சொல்லுகிறோமோ அவர்களுக்கு அந்த துஆவில் பங்கு கிடைத்துவிடும். யார் ஆமீன் சொல்லவில்லையோ அந்த அதை விட்டும் பாக்கியமற்றவராக ஆகிவிடுவார்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, துஆக்களுக்கு ஆமீன் சொல்லி பழக வேண்டும். அங்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்யும் பொழுது இவ்வளவு பெரிய துஆவை செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக பலிக்கத்தான் செய்யும். ரமலான் வந்தும் இதன் இதன் மகத்துவத்தை முக்கியத்துவத்தை புரியாமல், இதை நாம் கண்ணியப்படுத்தாமல், இதை நாம் கேவலப்படுத்துவோமேயானால், விளையாட்டின் மூலமாக, அரட்டை அரங்கங்கள் நடத்துவதன் மூலமாக, இரவு காலங்களில் கிரவுண்டுகளை நாம் செழிப்பாக்கி மஸ்ஜிதுகளை காலியாக்கிடுவோமேயானால் இது இந்த ரமலான் நமக்கு துஆ செய்யாது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ருப்ப காயிமின் லைஸ மின் கியாமிஹி இல்ல ஸஹர். எத்தனையோ இரவில் வணங்கக்கூடிய மக்கள் இரவில் அவர்கள் விழித்திருந்ததுதானே தவிர எந்த நன்மையும் அவர்களுக்கு கிடைக்காது. ஒரு பக்கம் நன்மை செய்யறோம், ஒரு பக்கம் அந்த நன்மையை அழிச்சிடுறோம். ஏன் நன்மை இல்லாம போகுது? இரவெல்லாம் விழித்திருந்து, இரவெல்லாம் விழித்திருந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் எதை செய்யக்கூடாதோ, இன்னும் சொல்ல போனால் பெரும் பெரும் பாவங்களை ரமலானில் படித்துக் கொள்கிறார்கள் பிள்ளைகள். அல்லாஹ் மன்னிப்பானாக. இது விஷயத்தில் பெற்றோர்கள் குடும்பத்தர்கள் கவனம் செலுத்தி பிள்ளைகளை வீட்டில் அடக்கி வையுங்கள். குறிப்பாக ரேசுகள் இரவுகளில் நடக்கிறது. சிறு சிறு பிள்ளைகள் பெரிய பெரிய வண்டிகளை எடுத்துக்கொண்டு இரண்டு மணி மூன்று மணிக்கெல்லாம் இந்த மெயின் ரோடுகளிலே ரேஸ் போகிறார்கள். அடுத்தடுத்த ஊர்களில் அவர்கள் டீ குடிப்பதற்காகவும் அல்லது போட்டிக்காகவும் இப்படி விளையாடுகிறார்கள். இதே ரமலானில் இதே ரமலானின் ஆரம்பத்தில் சென்ற வாரத்தில் எல்லாம் நம் போன்ற ஊர்களில் ஒரு ஊரிலே ஒரு வாரி எத்தனை பிள்ளைகள் வஃபாத் ஆகி இருக்கிறார்கள். சில பிள்ளைகள் ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸான நிலைமையில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி துஆ செய்யுங்கள் என்று பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதுபோன்ற எந்த விபரீதமும் நடந்துவிடக் கூடாது. ஈமானையும் உயிரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. இது அல்லாஹ்வினால் தரப்பட்ட அமானிதம். உயிரும் பொருளும் உடலும் ஆரோக்கியமும் இந்த ஈமானும் இஸ்லாமும் அல்லாஹ்வினால் தரப்பட்ட அமானிதம் என்பதை உணர்ந்து நாம் பிள்ளைகளை தராவிற்கு பிறகு வீடுகளுக்கு வர வையுங்கள். வீட்டில் அமர வைத்து ஓடச் சொல்லுங்கள், இல்லை என்று சொன்னால் படுத்து தூங்க சொல்லுங்கள், அல்லாஹ் சந்தோஷப்படுவான். ஆனால் அவர்கள் ரோடுகளை அலைய விடுவோமேயானால் அது சாபக்கேடாக மாறிவிடக் கூடாது. அல்லாஹ் இதை பாதுகாப்பானாக. இப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றி நல்ல சூழ்நிலைகளை மஸ்ஜிதுகளிலேயே நின்று அமல் செய்யக்கூடியவர்களாக, தொழக்கூடியவர்களாக, அழக்கூடியவர்களாக, இல்லை என்றால் வீடுகளில் அமல் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் சமுதாயத்தை ஆக்குவானாக. எந்த விஷயங்களை பேசுகிறோமோ கேட்கிறோமோ அதை வாழ்வில் செயல்படுத்தக்கூடிய உன்னதமான பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.